முடிவில் ஒரு தொடக்கம். ஒருத்தவங்களோட முடிவில் வந்துட்டு இன்னொருத்தவங்களுக்கு தொடக்கமாயிருக்குது. அது எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. கீழே என்ன கட்டத்தில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு பொருளை வாரி வழங்குறது மட்டும்தான் வள்ளத்தன்மை கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு பொருளை வழங்குறது மட்டும்தான் வள்ளல் தன்மை கிடையாது. இறப்பிற்கு பின் மண்ணுக்கு செல்லும் உடல்களை பிறருக்கு மண்ணுக்கு சென்று மக்கி போகிற உடம்பு தானே, உடல் தானுங்க, உறுப்பு தானுங்க. அதை மற்றவங்களுக்கு வழங்கி இன்னொருத்தவங்க வாழ்ந்தால் அதுவும் வந்து வள்ளல் தன்மை தான் சொல்லி சொல்கிறாங்க. உறுப்பு கொடை செய்வோம், மண்ணில் ஒருவரையாவது வாழ வைப்போம், இன்றே இந்த சூளுரை ஏற்போம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? உறுப்பு தானம் செய்கிறத வலியுறுத்த ஒரு கதை. ஓகேங்களா? இது வந்து ரெண்டு இட நிகழ்வுக்குங்க. ஒன்று வந்துன்னா பெங்களூரு அப்படிங்கிற இடத்துல நடக்கிறது, இன்னொன்று திருக்கலங்குன்றம் அப்படிங்கிற இடத்துல நடக்கிற நிகழ்வு. அந்த ரெண்டு நிகழ்வையும் இணைச்சு ஒரு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. ஒருத்தவங்களோட முடிவு இன்னொருத்தவங்களுக்கு தொடக்கமாக இருந்திருக்குது. ஓகேங்களா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெங்களூரில் பார்த்தீங்கன்னா மாலை நேரமாக இருக்குது. அப்போ வந்துட்டு ஒரு பொண்ணு சொல்கிறா, என்னோடய தோழியெல்லாம் வந்திருக்கிறாங்க, நான் விளையாட போகட்டுமான்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கண் கலங்குறாங்க. ஏன்னா அவனால் விளையாடக்கூடாதுன்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து இல்லைம்மா, உடம்பு சரியானதுக்கப்புறம் நீ விளையாட போகலான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேம்மா, எனக்கும் விளையாட போகணுன்னு ஆசை தான், ஆனால் முன்ன மாதிரி என்னால் ஓடி ஆட விளையாட முடியல, மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தோழிகளை அனுப்பி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு இடத்துல நிகழ்வுது, திருக்கழுங்குன்றம் அப்படிங்கிற ஊரில். அவங்க இன்னொரு பையன் வீட்டு, அதாவது பொண்ணு வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்களே அந்த மாதிரி இந்த இன்னொரு பையன் வீட்லேயும் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. அம்மா நான் பசங்களோட விளையாட போகிறேன்னு சொல்லி சொல்கிறான். ஓகே போயிட்டு வாப்பா, சீக்கிரம் வந்துருன்னு சொல்லி சொல்கிறாங்க. நண்பர்களோட போய் விளையாடுறாங்க. விளையாடின நேரம் போனதே தெரியல, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சரி ஓகே வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு திரும்பி வரும்போது விளையாண்டதை நினச்சிட்டோம், ஐயோ நேரம் ஆயிடுச்சுமே அப்படின்னு நினச்சிட்டோம் வண்டியை வேகமாக கொஞ்சம் வண்டியை ஓட்டிகிட்டு வராங்க. அப்படி வர வழியில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது பார்த்திங்கன்னா பெங்களூரில் நினைக்கிற நிகழ்வு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பெங்களூரில் என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. பெங்களூரில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, மருத்துவங்க வந்துட்டு சொன்னாங்க, உங்களோட குழந்தையோட இதயம் வந்துட்டு நாளுக்கு நாள் வலுவடைஞ்சிட்டே போகுது, இதுதான் வந்துட்டு கடைசி இதய மாற்று அறுவை சிகிச்சை அப்படிங்கிறதா வந்துட்டு கடைசி நம்பிக்கை, அதனால் அதை செய்கிறதுக்கு முயற்சி செய்யுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை வந்து நினச்சிக்கிட்டே என்ன பண்ணுறாங்கன்னா, பெற்றோர் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையினோட படுக்கைக்கு பக்கத்தில் வந்துட்டு படுத்து அப்படியே தூங்கிடுறாங்க. தூங்கி முழிச்சு பார்க்கும்போது அவங்க குழந்தைகிட்ட இருந்து எந்த ஒரு அசைவுமே இல்லாமல் கிடக்கிறத பார்த்துட்டு உடனடியாக வந்து மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. இது வந்து பெங்களூரில் நடக்குது. ஓகேங்களா? திருக்குளங்குன்றத்தில் வண்டி ஓட்டிகிட்டு வந்தாங்க இல்லையா, அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு லாரி போயிட்டுருக்குதுங்க. சரக்குந்து அப்படின்னா லாரிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கம்பியை வந்து வெளியில் நீட்டிகிட்டு இருக்குது. அந்த கம்பி தடுத்தி அந்த டூ வீலரில் தானங்க வந்துட்டு இருந்தான் அந்த பையன் தடுமாறி கீழே வர்றான். அவனுக்கு என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடியே அவன் மயக்கம் அடைஞ்சிட்றான். ஓகேங்களா? அவங்க இருக்கிறவங்களாம் வந்துட்டு அவனை ஹாஸ்பிட்டலில் சேர்க்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. அந்த குழந்தையும் பார்த்தீங்கன்னா தாய் தந்தையை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உணர்வு இல்லாமல் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த பையனும் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த கம்பி மோதி ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. ஓகேங்களா?
உடனே பெங்களூரில் நடக்கிறது சொல்கிறாங்க. அந்த பெண்ணோட தாயார்கிட்ட வந்துட்டு ஏன் அந்த கேட்குறாங்க அந்த டாக்டர்கிட்ட, ஏன் என் குழந்தைய பற்றி ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, குழந்தைய பிழைக்கிறதுக்கு என்னதான் வழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க குழந்தையினோட இதயம் வந்துட்டு நாளுக்கு நாள் வந்துட்டு மோசமடைஞ்சிட்டு ரொம்ப உடனடியாக வந்துட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைன்னா அவங்க பொண்ணை காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போது அப்படின்னு சொல்கிறதோட அந்த நிகழ்வை நிறுத்துகிறாங்க. இப்போ திருக்கழுக்குன்றத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்லி இப்போ சொல்கிறாங்க. ஓகேங்களா? அவனோட இதயம் வந்து இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இதயத்தில் பிரச்சனை, இந்த பையனுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பையனோட இதயம் வந்துட்டு எப்பவும் போல் சீராக துடிச்சிட்ருக்குது. ஆனால் வந்துட்டு எந்த அசைவுமே அவங்ககிட்ட இல்லை. ஓகேங்களா? இதயம் மட்டும் துடிச்சிட்ருக்குது, ஆனால் அவன்கிட்ட எந்த அசைவும் இல்லை. அவங்க பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப கதறாங்க. அப்போ வந்துட்டு அந்த டாக்டர் சொல்கிறாங்க, நீங்களும் ஒரு பேரண்ட்ஸு தானே, உங்கள் குழந்தைக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மூளையில் வந்துட்டு தலையில் வந்து நல்லா அடிபட்டிருக்குது, அதனால் வந்துட்டு மூளை செயல் இழந்துருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? மூளை செயல் இழந்துருச்சு, அதுக்கு சிகிச்சை அளித்தாலும் பார்த்தீங்கன்னா மூளை வந்துட்டு பழையபடி செயல்படும் அப்படின்னு சொல்ல முடியாது, இதயம் மட்டும் நல்லா இயங்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? உடனே அவங்க பேரண்ட்ஸ் ஒரு டாக்டர் இல்லையா, அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என் மகனை சாக விட மாட்டேன், அதனால் வந்துட்டு எங்கள் இதயம் போன்ற அவனை வந்துட்டு நாங்கள் இழக்க விரும்பலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்து விட்டோம், இதய மாற்று அறுவை சிகிச்சை செய்யலான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கடையில் பெங்களூரில் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்க அவங்களோட குழந்தையனோட நிலைமை வந்துட்டு அந்த பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறாங்க, அவங்க குழந்தை ரொம்ப மோசமாக்குது, இம்மீடியட்டாக வந்துட்டு இதய மாற்று அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க நான் என் குழந்தைய சாக விட மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற அதே வேடை தான் இவங்களும் சொல்கிறாங்க, நானும் சாக விட மாட்டோம், எங்களோட இதயத்தையே எடுத்து பொறுத்துங்க, எங்கள் இதயம் ஒன்ற அவளை இழக்க மாட்டோம், நாங்கள் ஒரு முடிக்கு வந்துட்டோம், எங்கள் இதயத்தையே எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என் மகளை காப்பாற்றுன்னு சொல்கிறாங்க. காலம் தாழ்த்தாதீங்க, என் மகளுக்கு வாழ் கொடுங்கன்னு சொல்லி கதறாங்க. ஓகேங்களா? முருகா, எங்கள் மகனின் இதயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது உடனே வந்துட்டு திருக்கழுங்குன்றத்தில் நடக்கிற நிகழ்வு கொடுக்குறாங்க. என் மகனை சாகவே விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் இதயம் போன்ற என் மகனை சாக விட மாட்டோம்னு சொல்லி சொன்னவங்க என் மகனோட இதயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், இதயத்தை எடுத்து யாருக்காவது பொறுத்து கொடுங்க, நாங்கள் பொருந்து சம்மதிக்கிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இதை செயல்பாற்றுங்கள், என் மகனுக்கு வாழ்வு கொடுங்கள், நாங்கள் அவனை சாக விட மாட்டோம்னு சொல்கிறாங்க. அதாவது எவ்வளவு அந்த நடைமுறை வாழ்க்கையை புரிந்த ஒரு மருத்துவங்களாக இருக்கிறாங்க பாருங்கள். மருத்துவன்றதுனால நடைமுறை வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ எடுத்து கொடுத்துருங்க, என் மகனை வந்துட்டு அப்படி இதயத்தை மாற்றி விடுங்க, எங்கள் மகனுக்கு வாழ் கொடுங்கள், அவனை சாக விட மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. உடனே மருத்துவ குழுவர்கள் வந்து விரைந்து செயல்படுறாங்க. அந்த பொண்ணுக்கு இதயம் தேவை, இந்த பையனுக்கு இதயம் மட்டும்தான் சரியாக துடிக்குது, எந்த அசைவும் இல்லாமல் மூளை வந்துட்டு பயங்கரமாக மூளை செயலற்று இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதயத்தை உடனே மருத்துவர்கள் வந்து செயல்பட்டு இதயனோட அந்த இளையனோட அந்த பையனோட இதயத்தை எடுத்து அந்த சிறுமிக்கு பொருத்துனாங்க. பொருத்த உடனே பார்த்திங்கன்னா அது துடிக்க ஆரம்பிக்குது. ஓகேங்களா? எல்லாருமே பார்த்தீங்கன்னா உறுப்பு கொடையின் உயர்வினை அன்றுதான் உலகமே அறிந்து வியந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? உறுப்பு கொடையை பற்றி அன்னைக்கு தான் உலகமே அறிந்து வியந்தது. அந்த மனிதநேயத்தின் மகத்தான சாதனையாக தன் மகனின் துடிக்கும் இதயத்தை, சில பேரண்ட்ஸ் எல்லாம் யோசிப்பாங்க, என் மகன் உயிரோடு இருந்தால் பரவாயில்ல, இருந்தாவே போதும், அவனுக்கு மூளை செயலற்று இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியில் அடுத்து இது வந்து இது இன்னொருத்தவங்களுக்காவது பயன்பட்டும், அந்த வகையில் என் மகன் வாழட்டும்னு நினைக்கிற இந்த பேரண்ட்ஸ் வந்துட்டு யார் அப்படின்னா அசோகன் புஷ்பாஞ்சலி அப்படிங்கிற தம்பதியினரோட மகன் வந்துட்டு அந்த பையன் பேர் என்னென்னா ஹிதேந்திரன் அப்படிங்கிற பையனோட இதயத்தை தான் வந்துட்டு அந்த பொண்ணுக்கு பொருத்துனாங்க. அந்த அசோகன் புஷ்பாஞ்சலி அப்படிங்கிற வந்து ஒரு மருத்துவ தம்பதியினர். அந்த இதயம் கொடுத்த அந்த இளைஞர் பெயர் ஹிதேந்திரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? பிறந்தபோது பெற்றோர்கள் உள்ளத்தை கொள்ளை கொண்டான் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால ஹிஜேந்திரன் அப்படிங்கிற பேரை வந்துட்டு பெற்றாங்க. இந்த இதயத்தை கொடுத்துட்டு உலகத்தார் உள்ளத்தில் எல்லாம் கொள்ளை கொண்ட பையன் யாருன்னா ஹிதேந்திரன் அப்படிங்கிறவங்க. இதயம் கொடுத்து இதயத்தை வென்ற ஹிதேந்திரனை உலகம் என்றும் நினைவில் கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ உறுப்பு கொடைய செய்யுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் ஒருத்தவங்களோட முடிவில் இன்னொருத்தவங்களோட தொடக்கம். ஓகேங்களா? அணி இலக்கணம். அணி இலக்கணம் முதல்லயே பார்த்தீங்கன்னா இலக்கணம், தமிழ் இலக்கணம் வந்து 5 வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு சொல்லிட்டு அதில் வந்துட்டு அணிங்கிறது ஒரு இலக்கணம். ஓகேங்களா? இப்போ என்னென்னா ஒரு செய்யுளுக்கு வந்துட்டு நம்மளுக்கு எப்படி ஒரு நகையெல்லாம் போட்டால் ஒரு அழகுபடுத்துதோ அந்த மாதிரி செய்யுளுக்கு அழகுபடுத்துறது தாங்க வந்துட்டு இல்லை அணிங்கிறது. ஓகேங்களா? அதனோட இலக்கணத்தை பற்றி கூறுறதா அணி இலக்கணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது என்ன சொல்கிறேன்னா, கவிஞர்கள் தங்கள் கற்பனை திறத்தாலும் புலமையாலும் தாங்கள் இயற்றும் பாடல்களை அழகு சேர்க்கின்றன. ஓகேங்களா? இதனை விளக்குவது அணி இலக்கணமாகும். அணி என்றால் அழகு என்று பொருள். ஸோ செய்யுளுக்கு அழகு சேர்க்கிறதா அணி. ஸோ அதை பற்றி விளக்குறதா வந்துட்டு அணி இலக்கணம். ஓகேங்களா? கவிஞர் நம் கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அணி. ஓகேங்களா? ஒரு கருத்தை வந்துட்டு சொல்லக்கூடிய கருத்தை வந்துட்டு இன்னும் சுவைபட சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அணின்னு சொல்லி சொல்கிறாங்க. மருந்துங்கிறது வந்துட்டு எல்லாருமே ஏற்றுக்கக்கூடியதாக இருக்காதுங்க. அதில் தேனில் கலந்து கொடுத்தோம்னா எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஸோ அது மாதிரி செய்யுளில் வந்துட்டு தேனை கலக்கிற மாதிரி இருக்கிறதா வந்துட்டு அணின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அணி நம்ம பார்த்திங்கன்னா நிறைய அணி இருக்குது. அதில் வந்து 2 அணி பற்றி மட்டும் இங்கே சொல்லியிருக்காங்க. ஒன்று இயல்பு நவிற்சி அணி, இன்னொன்று உயர்வு நவிற்சி அணி. ஓகேங்களா? இயல்பு நவிற்சி அணி அப்படின்னா என்ன அப்படின்னா இருக்கிறத இருக்கிற மாதிரியே கூறுறது, அதனோட இயல்பை அப்படியே கூறுறதா வந்துட்டு இயல்பு நவிற்சி அணி. ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா இன்னொரு நேம் என்னென்னா தன்மை நவிற்சி அணி அப்படிங்கிற இன்னொரு நேமும் இருக்குது. ஸோ இருக்கிறத இருக்கிறபடியே கூறுறதா இயல்பு நவிற்சி அணி. அதுக்கு ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு. பசு மேயறதுங்கிறது ஒரு நார்மலான விஷயங்க. அங்கே துள்ளி குதி கன்றுக்குட்டி, துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டிங்கிறது, கன்றுக்குட்டி துள்ளி குதிக்கிறதும் ஒரு இயல்பான ஒரு விஷயந்தாங்க. அம்மா என்கிறது வெள்ளைப்பசு. அம்மான்னு சொல்லி கூப்பிட்டாவே உடனே அண்டை பக்கத்தில், அண்டைனா பக்கம், பக்கத்தில் வந்து கண்ணுக்குட்டி ஓடுறதுங்கிறது வந்து இயல்பான விஷயந்தாங்க. ஓகேங்க. அந்த பக்கத்தில் வந்தோடனே நாவால் வெள்ளைப்பசு நக்கிறது பார்த்தீங்கன்னா அதுவும் இயல்பான விஷயம்தான். அதை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி. ஓகேங்களா? நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி. அதை வந்துட்டு அந்த பாலை குடிக்கிறதுங்கிறது வந்து இயல்பான விஷயந்தாங்க. ஓகேங்களா? இதில் என்னென்னா பாடல் பார்த்தீங்கன்னா கவிஞர் பசுவும் ஒன்றோடு, அதாவது கவிஞர் வந்து பசுவும் கன்றும் ஒன்றோடு ஒன்று விளையாடுவதை இயல்பாக கூறியுள்ளார். ஓகேவா? இது நடக்கிறவான இயல்பாக நடக்கிற ஒரு விஷயந்தான். அதுக்கு வந்து இயல்பு நவிற்சியணி அப்படின்னு சொல்லி பேர். இயல்பாக நடக்கிற விஷயத்தை இயல்பாக கூறுறதா வந்துட்டு இயல்பு நவிற்சியணி. ஓகேங்களா? உயர்வு நவிற்சியணி அப்படின்னா என்ன அப்படின்னா இயல்பாக நடக்கிற விஷயத்தை உயர்வுபடுத்தி கூறுறதா வந்துட்டு உயர்வு நவிற்சியணி. ஓகேங்களா? நார்மலாக ஒரு விஷயம் நடக்கும், அது நார்மலாகவே நடந்துட்டுருக்கும். ஆனால் வந்து அதை வந்துட்டு பெருசாக வந்து மிகைப்படுத்தி கூறுறதா வந்துட்டு உயர்வு நவிற்சியணின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அழல் உரைக்கும் என்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? குளிர் நீரில் அடித்தா அதாவது உங்கள் குளிர் அடிக்கும்னு சொல்லிட்டு, வெந்நீரில் குடித்தா உடம்பு கருக்குன்னு சொல்லிட்டு, ஆகாச கங்கை வந்துட்டு அனல் வந்துட்டு வெப்பமாக இருக்குன்னு சொல்லிட்டு, கங்கை அதாவது கங்கை நீர் வந்து அழைச்சதாதான் உங்கள் தாத்தா வந்துச்சு. கங்கைங்கிறது வந்துட்டு நார்மலாக வந்துட்டு ஓடி வர விஷயங்கிறது நார்மலான விஷயங்க. அதை உங்கள் தாத்தா பாடி அழைச்சி தான் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதாங்க உயர்வு நவிற்சியணி. ஓகேங்களா? கங்கை நதிங்கிறது வந்துட்டு வரதுங்கிறது வந்துட்டு அது நார்மலான விஷயம். அதை வந்து பாடி உங்கள் தாத்தா வரவழைத்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் வந்து உயர்வு நவிற்சியணி. ஓகேங்களா? இதுக்கு இன்னொன்று என்ன சொல்லாங்க அப்படின்னா வந்துட்டு சிலப்பதிகாரத்தில் வந்துட்டு கோவலனும் கண்ணகியும் பார்த்திங்கன்னா மதுரைக்கு போகும்போது வந்து இயல்பாக நடக்கிற விஷயம், அதாவது காகை வந்துட்டு பறக்கிறது வந்து இயல்பாக நடக்கிற விஷயம். கோவலனும் மாதியும் கோவலனும் கண்ணகியும் வந்துட்டு மதுரைக்கு போகிறது வந்து இயல்பாக காகை வந்து அந்த டைமில் பறக்கிறதுங்கிறது இயல்பான விஷயம். அதை வந்து இளங்கோவடிகள் என்ன சொல்லியிருப்பார்னா, நீங்கள் மதுரைக்கு போக வேண்டாம் அப்படின்னு காகம் வந்துட்டு சிறகு அடிக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார். அது காகம் சிறகடிக்கிறதுங்கிறது இயல்பான விஷயம். அது வந்து மதுரைக்கு போக வேண்டாம்னு சொல்லி தான் வந்துட்டு இந்த காகம் சிறகடிக்குது அப்படின்னு சொல்லி உயர்படுத்தி கூறுறாரு பார்த்தீங்களா? அதுதாங்க உயர்வு நவிற்சியணிக்கு எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? அடுத்தது கலைச்சொற்கள் அறிவோம். கலைச்சொற்கள் மனிதநேயம் அப்படின்னா வந்துட்டு என்னங்க? ஹியூமனிட்டி. மனிதநேயம் அப்படின்னா ஹியூமனிட்டி. ஓகேங்களா? கருணை அப்படின்னா வந்து மெர்சி. கருணை அப்படின்னா மெர்சி, இரக்கம். உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைனா டிரான்ஸ்பிளான்டேஷன். ஓகேங்களா? உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்னா டிரான்ஸ்பிளான்டேஷன். தென் நோபல் பரிசு அப்படின்னா நோபல் பரிசு தான் ப்ரைஸ் அப்படின்னு. சரக்குந்து அப்படின்னா லாரி. ஓகேங்களா? லாரிங்கிறது இங்கிலீஷ் வேர்டுங்க. ஓகேங்களா?